ஊர்லலாம் எல்லார் வீட்லேயும் கருவேப்பிலை செடி மரம்னு வச்சுருக்கோங்க. ஆனால் இந்த கருவேப்பிலையை எதில் சேர்த்து போட்டாலும் பசங்களும் சரி சில பெரியவங்களும் சரி அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு வெறும் சாப்பாடை மட்டும் சாப்பிட்டு போயிடுறாங்க. அப்படி இருக்கிறவங்கள இந்த கருவேப்பிலையை சாப்பிட வைக்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அதுக்கு ஒரு பிளேட் ஃபுல்லாக கருவேப்பிலையை உருவி நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக ரொம்ப வெயில் இல்லாமல் காய வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வெயிலில் காய வைக்கிறதுனால அந்த இலையெல்லாம் சாஃப்டாக இல்லாமல் கொஞ்சமாக மொர மொரன்னு இருக்கும். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு இப்போ உரல்ல ஒரு பெரிய பூண்டு ஒரு 12லேருந்து 15 பல் இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். அதை நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப இடிக்கணும்னு இல்லைங்க, ஒன்றும் பாதியமாக இடித்தாலே போதும். இந்த மாதிரி இடிச்சிருந்தாலே பூண்டோட ஃப்ளேவர் நமக்கு நல்லா இறங்கிடும். ஒரு கடாயை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் சூட்டில் வச்சுட்டு நம்ம காய வச்சு வச்சிருக்க கருவேப்பிலையை போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் ரோஸ்ட் பண்ணி விடுங்க. அந்த கருவேப்பிலை வந்து நல்லா மொறு மொறுன்னு வர மாதிரி நம்ம ரோஸ்ட் பண்ணால் போதும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ரோஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே கருகி போயிடும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரோஸ்ட் பண்ணுங்க. இப்போ நீங்கள் ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ இதை ஒரு தட்டில் கொட்டி வச்சிடுங்க. இதுக்கப்புறம் கடாயில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் மட்டும் கடலெண்ணெய். இதுக்கு நிறைய எண்ணெய் ஊற்ற வேணாங்க, ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் விட்டிங்கனாலே போதும். இப்போ அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு அரை கப் உரல்லே ஆட்டின உடச்ச தோல் உளுத்தம்பருப்பு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் தோல் உளுந்து போடுறதுக்கும் தனி உளுந்து போடுறதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுவும் இந்த மாதிரி உடச்சி போட்டிங்கன்னா இன்னும் ஃப்ளேவர் சூப்பராக வருங்க. அதனால நான் உடச்ச உளுந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் மட்டும் கடலைப்பருப்பு. இதை நல்லா ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி விடுங்க. அதோட கலர்லாம் நல்லா மாறிடும், செவந்து வரும். அது கொஞ்சம் ரோஸ்ட் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சிருக்க பூண்டு அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா ஒரு சூப்பர் ஸ்மெல் வருங்க. அந்த ஸ்மெல்லுக்கே நம்ம அதை சாப்பிடணும் போல இருக்கும், அந்த அளவுக்கு மணமா இருக்கும். இந்த பூண்டு போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நீங்கள் கிளறி விட்டீங்கன்னாலே அந்த பூண்டெல்லாம் நல்லா வெந்துடும். இப்போ காரத்துக்கு நீட்டு மிளகா எடுத்திருக்கேன். உங்ககிட்ட சின்ன காஞ்ச மிளகா இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அது வந்து ஒரு 7லேருந்து 8 மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மிளகாவோட கலரும் கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறம் அது எல்லாத்தையும் தட்டில் கொட்டி வச்சுட்டு அதே கடாயில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. இதுக்கு எண்ணெயெல்லாம் வேணாங்க, வெறும் சீரகமும் மிளகும் மட்டும் போட்டு நம்ம வந்து வறுத்தெடுக்க போகிறோம். இது போடுறதுனால இந்த பொடியோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதை ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, தட்டில் நம்ம வறுத்த கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பூண்டு, மிளகா, அது கூடவே சீரகம் மிளகு. இதுக்கு தேவையான கல் உப்பும் பூண்டு போட்டிருக்கிறதுனால 2 ஸ்பூன் பெருங்காயமும் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்தீங்கன்னா ஒரு சூப்பர் கருவேப்பிலை பொடி ரெடி ஆகிடுங்க. தோசை, இட்லி, சாதத்தில் இந்த பொடியை போட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். வெறும் கருவேப்பிலையை சாப்பிடாத எல்லாருமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.